மேடவாக்கத்தைச் சேர்ந்த குடியிருப்பாளர்கள் ஒருங்கிணைந்து கொண்டாடிய சர்வதேச யோகா தினம் சென்னை ஜூன் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலகெங்கும் இன்று அனுசரிக்கப்படும் சர்வதேச யோகா தினத்தை கொண்டாட மேடவாக்கம் பகுதியைச் சேர்ந்த பல்வேறு குடியிருப்பு வளாகங்களில் வசிக்கும் ஐநூற்றுக்கும் அதிகமான நபர்கள் நவீன் ஸ்டார்வுட் டவர்ஸில் ஒன்று கூடினர் மேடவாக்கத்தின் பிரபல குடியிருப்பு வளாகமான நவீன் ஸ்டார்வுட் டவர்ஸில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யோகா மற்றும் ஜூம்பா நடன அமர்வுகளுடன் கலகலப்பும் மகிழ்ச்சியும் அளிக்கும் கேளிக்கை செயல்பாடுகளும் அதிகளவில் இடம்பெற்றன யோகா மற்றும் உடற்பயிற்சி செயல்பாடுகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்ற சிறப்பான நிகழ்வில் நவின்ஸ் நிறுவனத்தின் நிறுவனரும் தலைவருமான டாக்டர் ஆர் குமார் செயலாக்க இயக்குநரான திருமதி பி பவானி மற்றும் இயக்குநர் மிஸ் ஷூர் வசுதா குமார் ஆகியோரின் உற்சாகமான பங்கேற்பின் இந்நிகழ்வுக்கு மேலும் சிறப்பு சேர்த்தது உடற்பயிற்சி நடைபயிற்சி யோகா மற்றும் விளையாட்டுகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய டாக்டர் ஆர் குமார் இன்றைய காலகட்டங்களில் முழுமையான நலவாழ்வை ஊக்குவிக்கும் குறிக்கோளோடு குடியிருப்பு சமூகங்கள் ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் இத்தகைய செயல்பாடுகளுக்கு அதிக இடவசதியை அளிப்பதற்கு அதிக முக்கியத்துவம் தருகின்றன என்று சுட்டிக்காட்டினார் தங்களது உடல்நலம் மற்றும் உடற்பகுதிக்கு முன்னுரிமை அளிக்குமாறும் ஆரோக்கியமான இலக்குகளை நிர்வகித்து அவற்றை அடைவதற்காக விடாமுயற்சியோடு செயலாற்றுமாறும் இந்நிகழ்வில் பங்கேற்றவர்களை அவர் வலியுறுத்தி மைண்ட்செட் வந்து விர் பிரிங்கிங் டுகெதர் ஆஸ் அ கம்யூனிட்டி அதுவே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம் நம்ம எல்லாம் டுடே வி ஆர் ரன்னிங் ஃபார் யூனோ ஆர் பிஸி லைஃப் ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் காம்படிட்டிவான வேர்ல்டில் இருக்கோம் அந்த மாதிரி ஒரு டைமில் நம்ம எல்லாம் சேர்ந்து நம்மளோட மைண்டுக்காகவும் நம்ம எல்லாரோட ஹெல்த்துக்காகவும் ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் வேறுபாடு இல்லாத ஒரு எல்லா ஏஜ் குரூப் எல்லா விதமான பீப்புளும் ஒன்று கூடி யோகா பண்ணுறத பார்க்குறது வந்து காம்படிஷனே இல்லாமல் பார்க்குறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்மளோடையே ஹாப்பியாக இருக்கணும் நம்ம மைண்டை ஹாப்பியாக வச்சுக்கணும் பாடியை வந்து ஹெல்தியாக வச்சுக்கணும் கம்யூனிட்டியை பற்றி ஒரு சஸ்டெயினபிள் மேனரில் கேர்ஃபார் பண்ணணுங்கிறதுக்கான பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் தான் இந்த மாதிரி டுகெதராக சேர்ந்து பண்ணுற யோகா டே இதை இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் யோகா டேயில் மட்டும் பண்ணாமல் எவ்ரி வீக் நம்ம எல்லாமே சேர்ந்து பண்ணி தான் வில் பி சச்ச பியூட்டிஃபுல் கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸோ சில்ட்ரனும் வெறும்னா எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல் அண்ட் தென் எல்டர்ஸோ இல்லை மற்ற ஏஜ் குரூப் பீப்புள் எல்லாம் சேர்ந்து வெறும் காசப் பண்ணுறதுக்குள்ளாமல் வி ஆர் கேதரிங் டுகெதர் டு ப்ரீத் அண்ட் போர் அண்ட் ஸ்டே இன் தட் காம் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அண்ட் ஐ ஆம் ஸோ ஹாப்பி ஸ்டார் உட் ஹவர்ஸ் நவீன்ஸில் இருக்கிற ஸ்டார் உட் ஹவர்ஸ் கம்யூனிட்டிலேருந்து மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற எல்லா கம்யூனிட்டிஸ்லேருந்தும் எல்லா பீப்புளும் வந்து இன்றைக்கி இங்கே கலந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஹாப்பி இன்டர்நேஷ்னல் யோகா டேக்

ஒரு மக்கள் வந்து நலப்புடன் சூழல் எல்லாத்தையும் ஜாமிக்கிற அந்த ஒரு அதை வந்து யோகாவுடைய யோகாங்கிறது ஒன்றா இருக்கு எல்லாரும் ஒன்றா இருக்கிற அந்த ஒரு நேருக்கு வடி இல்லாமல் இருக்கு அந்த உடல் நம்ம மனம் இது ரெண்டும் ஒன்றா மெயின் ஆகி இப்போது வந்து நம்ம ஒரு சிக்கணும் அது வந்து வயசான சின்ன வயசுலேயும் பார்த்து வைப்பீங்க ஏற்கொண்ட பாவை அப்படின்னு வாழ்க்க போது அது மாதிரி ஒரு உடல் நிலையாக மைதானது வந்து

மக்கள் வந்து இப்போ உலகம் மட்டுமே ஒற்றுமை மீடியா பார்த்தா முதல் வந்து பணத்துக்கு மட்டும்தான் பணம் வந்து பணம் வாழ்க்கை ஃபுல்லாக பணம் சேர்க்கறதுலேயே ஒரு எவ்வளோ பணம் இருந்தாலும் நம்ம உடல் நலம் இல்லைன்னா உண்மையான வெல்த் என்னன்னா உடல் நலம் உடல் நலம் இருந்தால் வாழ்ந்துடும் சந்தோஷமாக சந்தோஷமும் உடல் நலம் தான் வாழ்க்கையில் முக்கியம் மீதியெல்லாம் வந்து அதனுடைய துணை தான் உடல் நலமும் சந்தோஷமும் இல்லைன்னா மனசில் எத்தனை படம் இருக்குமோ வாழ்க்கையில் காப்பாற்ற முடியாது அதனால் இது ரொம்ப முக்கியமான விஷயம் கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறதுலேயே மிகப்பெரிய சொத்து இது உடலுடைய விலை என்னன்னு போடவே முடியாது இது வந்து ஒரு தோ இது வந்து ஒரு

நவீன்ஸ் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திய சர்வதேச யோகா கொண்டாட்டங்கள் நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் திரு வி ஜெயச்சந்திரன் மற்றும் சமூக ஊடக தம்பதியரான அதிதி அரவிந்த் ஆகியோரும் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது